வணக்கம் தமிழரின் வரலாற்றையும் தமிழின் மேன்மையையும் அதன் அந்த மொழியின் மிக உன்னத நிலையையும் பல ஆண்டுகள் பல நூற்றாண்டுகள் மறைத்து வைத்தது யார் என்று உலக அறியும் அது குறித்து சமீபத்தில் தமிழகத்தின் ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டு வரும் வரலாற்று புரட்டுகள் அவரை கருத்துகள் என்பதை விட வெறும் புரட்டுகள் எனலாம் அது வெளிவிட்டு வரும் இந்த வேலை வேளையில் ஒரு சிறு காணொலியை நான் காண நேர்ந்தது அது வரலாற்றின் உண்மையை தமிழர் வரலாற்றின் உண்மையை எடுத்துரைப்பதாக இருந்தது நந்தலாலா என்னும் சிறந்த எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான நந்தலாலா அவர்கள் ஆற்றிய அந்த உரையின் ஒரு சிறு பகுதியை உங்களுக்கு தமிழ் அல்லாத பிற மொழிக்கான தமிழை கொண்டு சேர்த்தது யார் தமிழுங்கிற வடிவம் இருக்குல்ல இந்த வடிவம் சரி ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு கால் வாங்குறது இதெல்லாம் இருக்குல்ல நீ அந்த பக்கத்தில் என் கட்டுரை எழுதினேன் என் கட்டுரை எழுதும் போது ஒரு ஓடம் என்று எழுதுகிற வீரமாமுனிவர் பிறப்பதற்கு முன்பு ஓவுக்கும் ஓவுக்கும் வித்தியாசம் இருக்காது வீரமாமுனிவர் வந்து அந்த ஓவை சுழிச்சு விட்ட பிறகுதான் ஒரு ஓடம் ஓடியது என்று என் கட்டுரை எழுதுனேன் பீரமாமுனிவர் தான் எழுத்தை மாற்றி அமைக்கிறார் என்ன காரணம்னா இருந்த பழமொழி புலமை பன்மொழி ஆற்றலால் தான் அவரால் தேம்பாமணியை அழகாக எழுத முடிஞ்சிது அவர் என்ன பண்றாரு இந்த எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்து சேர்க்கிறார் தமிழுக்கு அவர் செய்த மிக கொடை இன்னைக்கு நீங்க பாக்குறீங்கல்ல டிக்ஷனரினு ஒரு ஃபார்மேட் இருக்குல்ல ஒரு அகராதி என்கிற வடிவம் இந்த வடிவத்தை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியதில் அவர் எழுதிய சகுதர அகராதி என்கிற அகராதி இன்றளவும் புழக்கத்தில் இருக்குது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுலயே வெறும் பேச்சு வழக்கில் இருக்கிற வார்த்தைகள் இருக்குல்ல அந்த வார்த்தைகளை கொண்டு குரலுக்கு பொருள் எழுத முயற்சி பண்ணுகிறார் அவர் தான் இவ்வளவு சிறந்த திருக்குறள் நடுவில் காணா போயிடுச்சு மறுத்தரா நடுவில் திருக்குறள் காணாமல் போய்விட்டது யாரால் காணா போச்சு நான் சொல்லல உவேசா தொக்கப்பனை கொளுத்துதல் உவேசா இலக்கியங்கள் பட்ட பாடர்கள் தமிழ்நாட்டில் குறிப்பாக ஒருவிதமான வட இந்தியாவிலிருந்து புறப்பட்டு வந்த ஒரு சனாதன வர்ணாசிரம விதிகள் மிகுந்த ஒரு தமிழ்நாட்டில் தமிழ் நூல்கள் எரிக்கப்பட்டன ஆற்றில் விடப்பட்டன குவேசா சொல்றாரு பாதி எரிந்து கொண்டிருந்த பணிகளை போய் விழுந்து தான் கொண்டு வந்து சேர்த்தேன் சிலப்பதிகாரமா அப்படிங்கிறார் சூழ்ச்சியும் சொல்றாங்க தமிழா சமஸ்கிருதமான பந்தயம் வைக்கிறது சமஸ்கிருத ஓலையையும் தமிழ் சுவடியும் ஆற்றல் விடுவாங்க எது முழுகுதோ அது ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம் மிதந்தா அறிவு அர்த்தம் பந்தயம் கட்டி தமிழ் சுவடிகளோடு எழுத்தாணியை வச்சு கட்டி சமஸ்கிருத சூழலோடு நம்ம நன்னாரி வேர் இருக்குல்ல அதை வைத்து கட்டி ஆத்தலை விட்டா நன்னாரி வேர் ஊறி ஓலைகள் மிதக்க எழுத்தாணியில் கட்டப்பட்ட சூழ் முழுக தமிழ் ஒன்றுமில்லை என்று கற்பிக்கப்பட்டது இப்படி காணாமல் போன திருக்குறளை இந்த மொழியின் அடையாளத்தை கண்டெடுத்ததில் மிக மிக முக்கியமாய்ந்தவர் வீரமாமுனிவர் என்பதை மறந்துடாதீங்க சொல்கிறேன் என்றால் அவர்தான் என் பார்வை எனக்கு தெரிந்து மலையாளத்தில் குரல் பாஷா என்கிற மலையாள மொழிபெயர்ப்பு கண்டுபிடிக்கிறார் அதைவிட இன்னும் அதிகமாக மேலே போய் சொன்னால் அழகர் விருத்தி என்ற ஒரு பரிமேலர் எழுதிய உரையை கண்டுபிடிக்கிறார் அது கூட காரணம் சொல்றாங்க என்பதால் காஞ்சிபுரத்தில் உள்ள வைணவ மடங்கள் பரிமேலக இருக்கா அந்த புஸ்தத்தை காப்பாற்றி வச்சுருக்காங்க அதை கைப்பற்ற வேலையை வீரமாமுனிவர் செய்கிறார் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் முழுதும் திருக்குறளை கொண்டாடுவதற்கான முதல் வேலையை வீரமாமுனிவர் தான் செய்தார் அவர் ஒரு கிறித்தவர் என்பதை நீங்கள் தேசிய மனசில் வச்சுக்கோங்க அப்போதான் லத்தீ இல்லை மொழிபெயர்க்கிறார் திருக்குறளை வீரமாமுனிவர் லத்தின்ல மொழிபெயர்த்த பிறகுதான் அது போர்த்துகீஸுக்கு போது இப்படி சைனாவுக்கு போது எல்லா மொழிகளிலும் போய் சேருது திருக்குறள் மொழிபெயர்ப்பு எல்லாம் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதில் ஜ ஜெர்மனுக்கு போயிருச்சு அது ஆங்கிலத்தில் வந்துருச்சு போப்பால் எல்லாம் நடந்துருச்சு தமிழுக்கர் எப்படி வந்து சேர்ந்தது அது இன்னும் சொல்ல போனால் என் கைக்கு உங்கள் கைக்கும் அதை புரிஞ்சுக்கணும் அறிஞர் கைக்கு இல்லை சாதாரண மக்கள் எப்படி கிடைச்சதுன்னா அங்கே தான் நான் சொன்னேன் ஆர்லிகன் வர்றா இந்த உங்கள் ஊர் கலெக்டர் அடுப்பறிக்கிறதுக்கு பண்டில் பண்டிலாக ஓலைச்சோடி வருது மரியாதைக்கு ஒரு ஆயிஷா நடராஜன் திருக்குறள் சந்தித்த பிரச்சனைகளே ஒரு புத்தகம் அளிக்கிருக்கார் பிரிக்கிறது உங்கள் கவர் இங்கேருந்து கலெக்டருக்கு வருது கலெக்டர் வீட்டில் அடுப்பரிக்கிறது பண்டில் தூக்கி போடுறீங்க அடுப்பரிய ஒரு சமையலக்காரர் வேலை செய்கிறவர் அந்த பண்டில் பிரிக்கிறாரு பிரித்தா அருமையான கருத்து உள்ள பாட்டாக இருக்குது அவள் ஆச்சரியப்பட்டு போய் அந்த பண்டில் கொண்டு போய் கலெக்டர்கிட்ட கொடுக்குறாரு ஆலிங்க கிட்டே கொடுத்து ஐயா இதை பாருங்க என்னமோ புதுசாக இருக்குது அப்படின்னு கொடுக்குறான் அதுக்கு அவள் ரொம்ப நாளாக தேடின ஒன்று கிடச்சிருச்சே நான் குதிக்கிறான் அதுதான் திருக்குறள் சொல்கிறான் டே இதை தாண்டா மெட்ராஸ் கவர்னர் எல்லிஸ் தேடிக்கிட்டே இருக்கான் ரொம்ப நாளா எல்லிசுக்கு பார்த்த பண்டில் என்று சொல்லி எல்லிஸுக்கு இங்கேருந்து பண்டில் போய் சேருது சென்னைக்கு எல்லா திருக்குறளை தேடிக்கொண்டே இருந்தவன் அவன்தான் தஞ்சை யான பிரகாசம் என்கிற தமிழறிஞரை அழைத்து சரிபார்த்து ஓலைச்சுவடியை முதல் முதலாக நீங்களும் நானும் படிக்கிற திருக்குறளை திருக்குறள் வடிவத்தில் நமக்கு கை சேர்த்தவன் எல்லிஸ் என்கிற ஒரு கவர்னர் என்பதை மறந்துடாதீங்க அவரும் கவர்னர் தான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அந்த வள்ளுவர் சிம்பல் பொடு காயின் வெளியிட்டது அந்த எல்லிஸ்தான் பெண்கள் புழங்குகிற கிணற்றடியில் சிமெண்ட்ல திருக்குறள் எல்லாம் எழுதி வச்சது அவன்தான் இந்தியாவில் முதல் முறையாக நல்லா குறிப்பாச்சுக்கணும் இந்தியாவில் முதல் முறையாக மேர் போன்ற ஜமானியர்கள் இந்தியாவின் பழமொழி சமஸ்கிருதம் என்று பேசிக் கொண்டிருந்த போது நோ நோ இந்தியாவில் சமஸ்கிருதம் சாராத ஒரு மொழி உண்டு அது அதைவிட மூத்தது என்று வெளிப்படையாக பேசியவன் எல்லிஸ் என்கிற ஒரு பிரிட்டிஷ் காரன் என்பதை மறந்துடாதீங்க நான் பேரறிஞர் அண்ணா இரண்டாம் தமிழ் மாநாட்டில் தான் ஆட்சி செய்த மிக குறுகிய காலத்தில் சென்னை கடற்கரையில் சென்னையின் அடையாளங்களில் ஒன்றான க சென்னை மெரினா கடற்கரையில் த தமிழுக்கு தொண்டாற்றிய தமிழை மீண்டும் உலக்கு பார்க்கு கொண்டு வந்து காட்டிய சமஸ்கிருதத்தை உன்னத மொழி என்றும் மறு என்பதை மறுத்து காட்டிய மாபெரும் வெளிநாட்டு அறிஞர்கள் ஜி போப் கால்டுவெல் வீரமாமுனிவர் எல்இஸ் என பலருக்கும் சிலைகளை நிறுவி இருக்காவிட்டால் இந்த புரட்டர்கள் ஒரு சிலர் கிண்டியில் அமர்ந்து புரட்டும் புரட்டுக்கு இன்று விடையைத் தெரியாமல் பல இளைஞர்கள் குழம்பி இருக்கக்கூடும் அவை சான்றாக நிற்கின்றன அந்த சிலைகள் நன்றி